வணக்கம் மக்களே, இன்றைய நிகழ்ச்சியில் நம்ம யாரை சந்திக்க இருக்கோம்னா ஃபேமஸான பரிகார ஸ்பெஷலிஸ்ட் Agnirudranguruji. வணக்கம் குருஜி.
வணக்கம், வாழ்க நலம்.
குருஜி, தங்கம் நிறைய பேர் பாத்தீங்கன்னா ஒரு சில ஹை கிளாஸ் பீப்புளா இருக்கட்டும், இல்ல ஃபேஷனுக்கு வந்துட்டு கால்ல வந்து தங்கத்தை போடுறாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா தங்க கொலுசு, தங்க மெட்டி. கால்ல தங்கம் போடுறது வந்து ஐஸ்வர்யத்தை கெடுக்குமா, இல்ல அது இன்னும் நல்லா பலன் கொடுக்குமா?
இல்ல, நம்ம சம்பிரதாயத்தின்படி பார்க்கிறோம் அப்படின்னா, சம்பிரதாயத்தின்படி பார்த்தா இடுப்புக்கு கீழே தங்கம் போகக்கூடாதுன்றாங்க. இடுப்புக்கு கீழே தங்கம் போகக்கூடாது, இடுப்புக்கு மேல தங்கம் இருக்கலாம். இடுப்புக்கு கீழே வந்து நிறைய பாதிக்கிற இடங்கள், அதனால வெள்ளியை வந்து கொடுத்துருப்பாங்க. அதனால தான் வெள்ளி அரணா கயிறு, வெள்ளி கொலுசு, வெள்ளி தண்டை. ஆண்கள் கூட வந்து தண்டை போட்டிருப்பாங்க அப்பெல்லாம், வெள்ளி தண்டை தான் போட்டிருப்பாங்க.
ம் ம்
அதனால வெள்ளி தான் இடுப்புக்கு கீழே ஆளணும், இடுப்புக்கு மேலேங்கிறத தங்கம் ஆளும்னு சொல்லுவாங்க. அதனால அது சம்பிரதாயப்படி அது ஒன்றும் பெரிய சரியான ஒரு விஷயம் கிடையாது. இப்ப சில பேர் கேட்கலாம், அப்போ அந்த காலத்து ராணி மகாராணிகள்லாம் வந்து எல்லாம் தங்கத்துல போட்டிருந்தாங்களேன்னா, அதாவது அவர்கள் போடலாம் அப்படிங்கிற ஒரு சம்பிரதாயம் உண்டு.
ஆமா, இளவரசிகள்லாம் போட்டிருப்பாங்க. ஆனா இப்பவும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஹை கிளாஸ் பீப்புள் போட்டிருக்காங்களே, அவங்க பணத்துக்கு எந்த கஷ்டமும் படலையே குருஜி.
கஷ்டம் இல்லை. அதாவது நம்ம என்ன சொல்றோம்னா, இன்னாரு போடலாம், இன்னாரு போடக்கூடாது, இன்னாருக்கு சொல்லலாம். அப்போ உடனே சில பேர் கேள்வி கேட்கலாம், நம்ம பகுத்தறிவான கேள்வி கேட்கலாம். அப்போ உயர்ந்த மனிதர்கள் போடலாமா, அப்போ தாழ்ந்தவர்கள் போடக்கூடாதான்னு. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. சில பேருக்கு வாழைக்காய் ஒத்துக்குது, சில பேருக்கு வாழைக்காய் ஒத்துக்கல, சில பேருக்கு கத்திரிக்காய் ஒத்துக்குது, ஒத்துக்கல. இது மாதிரிதானே தவிர இதுல உயர்ந்தவர் தாழ்ந்தவர்லாம் கிடையாது. நம்ம அந்த லிஸ்டுக்கே வரமாட்டோம். நம்ம இது ஒரு சில பேருக்கு அதுக்கு ஒன்றும் இல்லை. இந்த வைர மூக்குத்தி வைர கம்மல் இருக்குல்ல, ஒரு சில பேர் போட்டாங்க அப்படின்னா அன்னைக்கே சண்டை வரும். அன்னைக்கே சண்டை வந்துடும் வீட்டுல, கணவன் மனைவிக்குள்ள சண்டை வந்துடும், இல்ல வீட்டுல சண்டை வந்துடும், பிரச்சனை ஆயிடும். சில பேருக்கு சில சில சமூகம், நம்ம இந்து சமூகத்துல சில பேர் இருக்காங்க, சில சமூகத்தினர், அவங்க வந்து வைர கம்மல்ங்கிறது அவங்களுக்கு வந்து ஒரு பிராண்டு. கல்யாணத்துல வைர கம்மல் தான் போடணுங்கிறது பிராண்டு, அவங்கள தான் போட்டுட்டு இருக்காங்க. ஒண்ணுமே இல்லை, அது அவங்களுக்கு எடுத்துக்கிச்சு. சில பேருக்கு எடுத்துக்கல, அவங்களே சில பேருக்கு ஒத்துக்கல, கழட்டிடுவாங்க, சண்டை வந்துருது, இல்ல பிரச்சனை வந்துருது, உடம்பு முடியாம போயிடுதுன்ட்டு. சோ வைரத்துக்கு இப்படி ஒரு விஷயம் இருக்கிற மாதிரியே தங்கத்துக்கும் சில பேர் இருக்குது. ஒன்னும் இல்லை, அதெல்லாம் விட நான் லாஜிக்கா சாதாரணமா பேசுறேன். சில பேருக்கு தங்கத்துல செயின் போட்டா ஒத்துக்காது, கழுத்தெல்லாம் பொறி பொறி ஆயிடும்.
ஆமா ஆமா.
பித்தளையில போட்டா நிறைய பேருக்கு ஆயிடும். தங்கத்துல செயின் போட்டு தங்கத்துல ஏதாவது போட்டா அவங்களுக்கு பொறி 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 பொறியா பிடிச்சிரும் பாருங்க. என்ன இப்போ அவங்களுக்கு ஏன்னா ஒத்துக்கலன்னு சொல்லுவோம். அது மாதிரி ஒரு சில பேருக்கு, ஆனா சம்பிரதாயப்படி காலில் தங்கங்கள் அணியக்கூடாது, அவ்வளவுதான்.
பாம்பை கண்டா படையே நடுங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு சில பேர் வீட்டுக்குள்ள வந்து பாம்பு புகுந்துரும் இல்லையா, அதை வந்து அபசகனமாவும் சில பேர் நினைப்பாங்க, சில பேர் ஏதாவது தோஷம்னு நினைப்பாங்க.
ஆமா,
இது எது உண்மை குருஜி?
இல்ல, பாம்பு நுழையக்கூடாது. முதல்ல இந்த ரெண்டும் நினைக்கிறத விட பயம் பெருசா நினைப்பாங்க. அதனால பாம்பு வீட்டுக்குள்ள நுழையக்கூடாது. அதாவது அது என்னதான் நம்ம கடவுளாக நம்ம சாமி கும்பிட்டாலும், நாகராகவோ சிவனாவோ எதை வேணாலும் கும்பிட்டாலும் வீட்டுக்குள்ள வரும்போது அது வந்து விஷ ஜந்துன்னு சொல்லுவாங்க. அதை ஐயோ வீட்டுக்குள்ள வந்துடுது, சிவபெருமானுடைய அருள் கிடைச்சிருச்சு, இல்ல விஷ்ணுவோட அருள் அப்படி நினைக்க முடியாது. அங்க வந்து அது வந்து விஷ ஜந்துன்னு தான் பேர். அது கடவுளா இருக்கும்போது கடவுள், இங்க வரும்போது அது விஷ ஜந்து தான். அது தோஷத்தை கொடுத்துரும் அந்த வீட்டுக்கு. ஏன்னா பொதுவா அது வீட்டுக்குள்ள வரக்கூடிய பொருள் இல்லை இல்லையா? அதாவது வஸ்து, அதாவது உயிர் உள்ள ஒரு வஸ்து, அது வீட்டுக்குள்ள வரக்கூடாது. வந்தால் கண்டிப்பா சங்கடம் தான். அதுக்கு என்ன பண்ணணும், பரிகாரம்னு வேணாலும் கையோட சொல்லலாம். வந்த உடனே அதை முடிஞ்ச மட்டும் நம்ம அதை கொல்லாம அது சம்பந்தமான ஆட்களை வர வச்சு புடிச்சிடலாம். அதுதான் கரெக்டு. தீயணைப்பு துறைக்கு சொன்னாலும் சரி, இல்லை அந்தந்த ஊர்ல இப்பெல்லாம் இந்த பாம்பு பிடிக்கிறவங்களாம் நிறைய பேர் இருக்கிறாங்க, நம்மளே கூட பண்ணலாம், விரட்டி விடணும்.
ஏன் நம்மளே கூட விரட்டி விட்டுடலாம்.
ஆனா நான் விரட்டி விடுறதுக்கு நிறைய பேருக்கு பயம், அது விரட்டி விட்டு திரும்பி இங்க வந்துரும் அப்படின்றதுனால அது அதனால அடிச்சு கொன்றுவாங்க நிறைய பேர். அடிச்சு கொன்னாலும் அது பாவம் தான். இருந்தாலும் உயிரா பாவமான்னு பார்க்கும்போது எல்லாருக்கும் உயிர் தானே முக்கியம். பாம்போடைய பாவத்தை பத்தி யோசிக்க மாட்டாங்க, அதை அடிச்சு விடுவாங்க. ஓகே, அதை நம்ம ஈஸியா சொல்லிடலாம், அதை அடிக்காதீங்க அப்படின்னு. ஆனா சம்பந்தப்பட்டவங்களுக்கு தான் அந்த பயமும் அந்த வேதனையும் இருக்கும். அதனால நீங்க அடிச்சிட்டாலும் சரி, அடிக்காதீங்க, அடிச்சிட்டாலும் சரி, அதை பிடிச்சிக்கிட்டு ஆள் பிடிச்சிட்டு போயிட்டாலும் சரி, ஆனா தோஷம் தோஷம் தான், விஷ ஜந்து தோஷம்னு அதை சொல்லுவோம். அதுக்கு வீட்டுல என்ன பண்ணணும்னா உப்பு மஞ்சத்தூள், கல் உப்பும் மஞ்சத்தூளும் எடுத்துக்கிட்டு அதை என்ன பண்ணணும் அப்படின்னா கிணத்து தண்ணியில, கிணத்து மாதிரி போர்ல இருந்து நம்ம வந்து இந்த நல்ல தண்ணின்னு அந்த வாட்டர் can அதுல வாட்டர் இதெல்லாம் வச்சுருவோம், அது கிடையாது.
கல்லுப்பா குருஜி, உப்பு தண்ணி
உப்பு தண்ணி, நார்மல் தண்ணி, நம்ம போர் வாட்டரா இருக்கணும், அவ்வளவுதான். அந்த தண்ணியை வந்து எடுத்து இந்த இதை கரைச்சி வீடு பூரா தெளிச்சு விட்டுடணும். இதை தெளிச்சு விட்டுட்டு ஒரு வாசனை திரவியம் ஒன்று வாங்கி தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் சாம்பிராணி புகை போட்டு விட்டோம்னா இந்த தோஷம் விலகும். ஆனா இது என்னைக்குன்னா, இது என்னைக்கு அந்த பாம்பு வீட்டுக்கு வந்ததோ அதே மாதிரி இப்போ உதாரணத்துக்கு ஒரு புதன்கிழமை நம்ம வீட்டுக்குள்ள வந்துடுச்சுன்னு வச்சுக்கோமே, அதே மாதிரி 3 புதன்கிழமைக்கு இதை செய்யணும் நீங்க.
தொடர்ச்சியா.
ஆமா, இப்போ ஒரு திங்கக்கிழமை வந்தா 3 திங்கக்கிழமைக்கு செய்யணும். செஞ்சா அந்த தோஷம் போயிடும், விஷ ஜந்து தோஷம்லாம் போயிடும். அதனால நீங்க இது மாதிரி செய்யறதுதான் சிறப்பு.
மிக அருமை குருஜி, நன்றி.
நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.